இன்றைக்கி நம்ம சிக்கன் வச்சு ஒரு விருந்து தான் பார்க்க போகிறோம். சிக்கனில் வந்து நம்ம என்னென்ன செய்ய போகிறோங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. கார்லிக் பட்டர் சிக்கன் செய்ய போகிறோம். அப்புறம் தந்தூரின்னு செய்ய போகிறோம். அப்புறமா பார்த்திங்கன்னா சிக்கன் வச்சு ஒரு கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். சப்பாத்திக்கு எல்லாமே சூட் ஆகும். சப்பாத்தி ரைஸு கூடயும் செட் ஆகும், தோசை எல்லாத்துலேயும் செட் ஆகும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் அதுக்கு முதல்ல எடுத்துக்கிறது என்னென்னாக்கா, இப்போ சிக்கன் வந்து போன்லெஸ்ஸாக எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு கால் கிலோ முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு கொஞ்சம் வெறும் பூண்டு பேஸ்ட்டு மட்டும் போட்டு போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். இஞ்சி கிடையாது, பூண்டு பேஸ்ட்டு மட்டும் போட்டுட்டு பூண்டு பேஸ்ட்டு மிளகுத்தூள் உப்பு போட்டு பெசரி வச்சுக்கிறேன். பெசரி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டு மூடி வச்சிடுறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து சிக்கன் குழம்புக்கு ஹோல் கரம் மசாலா போட்டு நான் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன் பாருங்கள். வதக்கிக்கிட்ட பிறகு நான் சிக்கன் எடுத்து அதில் போட்டுடுறேன். கழுவி வச்சுருக்கேன். இது ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிராம் இருக்கும். சிக்கன் எடுத்து கழுவி நல்லா அலசிட்டு போட்டு மஞ்சத்தூள் போட்டு இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுட்டு அதை வந்து அப்படியே பெரட்டிட்டு மூடி வைக்க போகிறேன். ஒரு பத்து நிமிஷம் தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா பெரட்டிட்டு, தண்ணி ஊற்றலை, நல்லா கவனிச்சுங்க. தண்ணி ஊற்றாமல் அப்படியே பெரட்டிட்டு மூடி வைக்க போகிறேன். அதுவே தண்ணி விட்டுக்கும். இப்போ பாருங்கள், நான் மூடி வச்சிட போகிறேன். இப்போ நான் தக்காளி எதுவுமே இதுக்கு சேர்க்கலை நான். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை எடுத்துக்கிட்டு அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா போட்டுக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா போட்டு நல்லா தண்ணியே விட்டுருக்கோம் அது தானாகவே. அதில் வந்து அந்த தண்ணி வந்து கோட்டாகிறதுக்காக அந்த தண்ணியில் அந்த மைதாவை கோட்டாயிக்கும். அப்படியே நம்ம பெசரி திரும்ப நான் அதை திரும்பவும் எடுத்து வச்சிடறேன். எடுத்து வச்சுட்டு இப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம சிக்கன் கிரேவிக்கு அதில் வந்து நல்லா தண்ணி விட்டு அது தானாகவே வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ திரும்ப ஒரு பெரட்டி பெரட்டிட்டு நான் மறுபடியும் இப்போ மூடி வச்சிட போகிறேன். மறுபடியும் ஒரு மூடி மூடி வச்சிடுறேன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லாவே அது வெந்துடும். பெரட்டி வச்சது வந்து நல்லா ரெண்டு தடவை பெரட்டி விட்டுட்டு வைக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. கறியே ஒரு மாதிரி ஒயிட்டாக ஆகிட்டு பாருங்கள், சுருண்டு வந்துட்டு. இப்போ நான் அதுக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் உப்பு போட்டுக்கிறேன். அப்புறமா கொத்தமல்லி தூள் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் போட போகிறோம் நம்ம குழம்புக்கு. அதனால இதுக்கு நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். காரம் நீங்கள் உங்களுக்கு தகுந்தவாறு போட்டுக்கோங்க. இப்போ நான் அதை ஒரு பெரட்டு பெரட்டிடுறேன். அந்த எண்ணெயிலே வதக்குனா தான் குழம்புல வந்து எண்ணெய் பிரிஞ்சிக்கிட்டு நல்லாயிருக்கும். இப்போ நான் அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
நம்ம கிரேவிக்கு தகுந்தவாறு நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போ ஒரு டம்ளர் தான் ஊற்றிருக்கேன். இப்போ அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து முருங்கைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு அது கூட போடுறதுக்கு முருங்கைக்காய் போட்டுக்கிறேன். முருங்கைக்காய் போட்டு அதையும் கலந்து வச்சுட்டு வேக போகுது. இப்போ முருங்கைக்காய் அந்த காய் கூட வந்து நம்ம கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் சிக்கன் கிரேவிக்காக கொஞ்சம் மிளகு, சோம்பு, கொஞ்சம் தேங்காய் போட்டு அரைச்சி விழுதாக அரைச்சி அந்த சிக்கனில் ஊற்ற போகிறேன். இப்போ இப்போ கறி நல்லா வெந்துருச்சு பாருங்கள் சிக்கனு. இப்போ அரைச்ச விழுதை எடுத்து அதில் ஊற்றிக்க போகிறேன். கொஞ்சமாக நான் மிக்சி கப்பு கழுவிட்டு அந்த கப்பில் உள்ள தண்ணியை ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு ஊற்றி நான் கலந்து எடுத்துக்கிட்டோம்னா கலந்துட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டு, தேங்காய் போட்டதுனால ஒரு கொதிக்க கொதிக்க விட்டு இறக்க போகிறோம். இப்போ சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ பாருங்கள் கிரேவி ரெடி ஆகிட்டு, சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு. இது சாதம், ரைஸு, சாரி சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி எது கூட வேணாலும் செட் ஆகும். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை கிலோ தந்தூரிக்காக சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ நான் அதை மூடி வச்சுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து லெக் பீஸாக எடுத்திருக்கேன்.
லெக் பீஸாக எடுத்திருக்கேன்.
அதில் பார்த்திங்கன்னா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்.
பெரிய பெரிய பீஸாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கிழிச்சிட்டு லைட்டாக இடையில இடையில கிழிச்சி விட்டோம்னா தான் அதில் வந்து சாந்தெல்லாம் ஏறும்.
தந்தூரி சிக்கனுக்கு தான் இது எடுத்து வச்சுருக்கேன். தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன்.
இப்போ அதுக்கு தனி மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன்.
மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், உப்பு போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன்.
பிளாக் சால்ட்டும் கொஞ்சம் போட்டுக்க போகிறேன்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூளும் போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன்.
காரம் ஒரு டீஸ்பூனுக்கு கம்மியாக மிளகுத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஒரு அரை டீஸ்பூன் ஜீர ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் வந்து பிளாக் சால்ட்டும் போட்டுக்கிறேன்.
அரை டீஸ்பூன் ஜீரம் ஜீரக பவுட்ரு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் இந்து உப்பு போட்டிருக்கேன்.
நான் போட்டுட்டு கொஞ்சமாக கடலை மாவு போட்டிருக்கேன்.
பிளாக் சால்ட் கொஞ்சமாக வந்து க கடலை மாவு போட்டிருக்கேன்.
லைட்டாக அந்த கலர் செவந்து வரதுக்காக கொஞ்சமாக கடலை மாவு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கூட இல்லை, அரை டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன்.
கடலை மாவு போட்டோம்னா நம்மளுக்கு நல்லா கலர் கொடுக்கும் லைட்டாக. அதுக்காக தான் செவந்து வரும். அதுக்காக தயிர் போட்டிருக்கேன்.
அப்புறமா பார்த்திங்கன்னா தயிர் அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்.
புளிப்பு இல்லாத தயிர், கொஞ்சம் கசூரி மெத்தி போட்டுக்கிறேன்.
புளிப்பு இல்லாத தயிர், கசூரி மேத்தி போட்டிருக்கேன்.
எல்லாத்தையும் போட்டு நான் நல்லா கலந்துட்டேன் பாருங்கள்.
இது எல்லாமே போட்டு நான் பெரட்டி வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ நல்லா பெசரிட்டு நல்லா அந்த உள்ளுக்குள்ளெல்லாம் அந்த மசாலா போகிற அளவுக்கு நல்லா பெரட்டி எல்லா பக்கமும் பெரட்டி கோட் ஆகுற மாதிரி நல்லாவே எல்லா மசாலாவையும் கலந்துட்டு இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
நல்லா நல்லா மேரினேட் ஆகணும். நல்லா கோட்டாகி அது நல்லா ஊறி இருக்கிறதுக்காக ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் கூட வைக்கலாம். லைட்டாக எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றலை. நீங்கள் எண்ணெய் வேணாலும் ஊற்றி அதில் பெரட்டி வச்சிட்டிங்கனாக்கா நல்லா ஊறிக்கிட்டு இருக்கும்.
இதில் கொஞ்சோண்டு ஆயில் வேணாலும் ஊற்றி நம்ம பெசரி மூடி வச்சுக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே மேரினேட் ஆகட்டும். அப்படியே வச்சிடுறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன் பட்டர் கார்லிக் சிக்கனுக்காக உள்ள சிக்கனை எடுத்து நான் வந்து தோசை தவாவில் தான் போட்டுக்க போகிறேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றினா போதும், இதுக்கு ரொம்ப எண்ணெய் ஆகாது. அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன் எண்ணெயே பாருங்கள், ரொம்ப ஊற்றலை. இதை வந்து அப்படியே நம்ம தோசை தவாவில் போட்டு அப்படியே லைட்டாக பரட்டி மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சா ரொம்ப ட்ரை ஆகி சீக்கிரமாக வந்து ஹார்டாகிடும். அது அந்த மாதிரி இருக்கக்கூடாது, இது சாஃப்டாக இருக்கணும் அதுக்கு. அதனால் அந்த கார்லிக் சிக்கனுக்கு வந்து இது சாஃப்டாக கிடைக்கணும். குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. இதை வந்து இப்போ நான் பெரட்டிட்டு லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு வச்சு நான் எடுக்க போகிறேன் பாருங்கள். இப்போ நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் இந்த கலர் கோல்டன் கலர் வந்தோன்னே நம்ம எடுத்துட வேண்டியதுதான். அந்த சிக்கனே சுருண்டு வந்துட்டு பாருங்கள், அதான் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுதான் நம்மளுக்கு வேகிற பதம் அது. இப்போ பார்த்திங்கன்னா நான் அடுத்த இடையும் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ அதையும் போட்டுட்டேன் பாருங்கள். மீதி இருக்கிறதையும் நான் அந்த போட்டுட்டு நான் அந்த எண்ணெயிலே போட்டேன். நான் முதல்ல ஊற்றின எண்ணெய் தான், மறுபடியும் நான் எண்ணெயே ஊற்றலை. அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மீதியே இருந்தது, அதில் எண்ணெயே இது ரொம்ப குடிக்கலை பாருங்கள். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் அடுத்த பேட்சையும் நான் போட்டு எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு இப்போ நான் உங்களுக்கு அதுக்கு தாளிப்பு எப்படி கொடுக்குறது, அந்த பட்டர் கார்லிக் சிக்கனுக்கு தாளிக்கிறதையும் இப்போ காமிக்க போகிறேன். இப்போ நான் இதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் கோல்டன் கலர் வந்தோடனே பரட்டி எடுத்துட வேண்டியதான், அதே மாதிரியே எடுக்க வேண்டியதான். எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்ததாக வந்து இதுக்கு நான் சின்னதாக நைஸாக ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டுக்கிறேன். இது வந்து நான் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரியே நைஸாக பொடிசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். நம்ம பூண்டு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு நம்மளாவே போட்டுக்கலாம். நான் ஒரு பத்து பெரிய பல்லு பூண்டு போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எல்லாம் போட்டுக்கலாம். ஏற்கனவே அதில் கொஞ்சம் பொரிச்ச ஆயில் இருக்கிறதுனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது லைட்டாக பொரிஞ்சு கோல்டன் கலர் பூண்டு வந்த உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். மைதா வந்து நான் போட்டுக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா போட்டுட்டு அது கூட ஒரு பச்சை மிளகாயும் அரிஞ்சு போட்டிருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா லைட்டாக அந்த கலர் மாறின உடனே நான் கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். க்ரஷ் பண்ண மிளகுத்தூள் தான் போட்டிருக்கேன், நம்ம தூளாக போடக்கூடாது. அடுத்ததாக பிளாக் சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அது கூட லைட்டாக அதை சாட்டை பண்ணும்போது அந்த ஒரு மாதிரியான திக்கு கன்சிஸ்டன்சி வரும். அந்த திக்காக வரும்போது நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு, இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டிருக்கோம். நம்ம சிக்கனுக்கு தனியாக போட்டுட்டோம். இப்போ வந்து அந்த பொரித்து வச்ச சிக்கனை இதில் போட்டுக்கிறோம். இப்போ இதில் போட்டுட்டு லைட்டாக பரட்டிக்கிட்டே இருந்தோம்னா அதுவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுதான் அதுக்கு பதம். இப்போ பாருங்கள், நான் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி பரட்டி எடுக்கிறேன். பரட்டி எடுத்தோடனே தானாகவே இப்போ பிரிஞ்சு வந்துடும் பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும் பாருங்கள். இப்போ இப்போ பாருங்கள், பிரிஞ்சு வந்துடுச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்தில். இப்போ அடுத்ததாக நான் ஓரிகனோ போட்டுக்கிட்டு கொஞ்சமாக பச்சை கொத்தமல்லி தூவிருக்கேன் அதில் மேலே. இப்போ எனக்கு கார்லிக் சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பட்டர் கார்லிக் சிக்கன் இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா, இப்போ தந்தூரி சிக்கன் தான் பார்க்க போகிறோம். அதில் நான் முதல்ல லெமன் புளியை மறந்துட்டேன். இப்போ நான் லெமனை புழிஞ்சிக்கிறேன். வேணா புழிஞ்சிக்கலாம், ஆப்ஷனல் தான். தயிர் நம்ம புளிப்பாக இருந்துச்சுன்னா லெமன் தேவையில்லை. இப்போ நான் அதை தோசை தவாவில் பாருங்கள், இப்போ அதை எடுத்து அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுடுறேன். கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ரொம்ப ஊற்றலை. தயிரில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், அதனால் இதுக்கு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றினாலே போதும். தந்தூரிங்கிறதுனால ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது இதுக்கு. இப்போ அதை வந்து நான் வந்து இப்போ கிளாஸ் போட்டு லிட்டு போட்டு மூடி வச்சிடறேன் பாருங்கள். அது மேலே வெந்துருச்சு, ஓரளவு வெந்திருக்கு. இப்போ நம்ம பரட்டி விட வேண்டியதுதான்.
பாருங்கள், ஒரே திரியாக வைக்காமல் கொஞ்சம் பெரட்டி எடுத்துகிட்டு ரெண்டு வாட்டியாக பெரட்டி எடுத்தோம்னா கொஞ்சம் கருகாமல் இருக்கும். அதுக்காக தான் ரெண்டு வாட்டியாக இப்போ நான் பெரட்டி எடுக்க போகிறேன் பாருங்கள். பாருங்கள், லைட்டாக செவந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் கலர் பவுட்ரு போடல. கலர் பவுட்ரு போட்டிருந்தா கலராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கலர் பவுட்ரு வேணாமேங்கிறதுக்காக நான் வந்து கலர் போடாமல் பண்ணியிருக்கேன். இப்போ இப்போ தந்தூரி மசாலாவும் கடையில் விற்கிது, அதுவும் நான் வாங்கி போடலை. நான் வீட்டில் உள்ள மசாலாக்களை மட்டுமே போட்டு செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் பரட்டி எடுத்துகிட்டு திரும்ப நான் வந்து அந்த கண்ணாடி லிட்டை போட்டு மூடி வச்சிடுறேன். நம்மளுக்கு வேகிறது தெரியும், அதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சமாக கொட்டாஞ்சி எரிய வச்சு கொட்டாங்கச்சியில் லைட்டாக எண்ணெயை ஊற்றி ஸ்மோக்கி ஃப்ளேவர் வர்றதுக்காக அதை வச்சு எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த புகையெல்லாம் போன அப்புறம் நான் எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ எடுத்துட்டால் கடையில் வாங்கினா சாப்பிட்ட மா கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இந்த தந்தூரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஹோட்டலுக்கே போகாமல் வீட்டிலையே செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டிலையே ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கனை வச்சு நல்லா கிரேவி பண்ணியாச்சு. இது வந்து கிரேவி. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சப்பாத்தி கூட வந்து நான் தந்தூரி தந்தூரி சிக்கன், அடுத்தது பார்த்திங்கன்னா கார்லிக் பட்டர் சிக்கன் மூணுமே பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.